Welcome to this program. உங்கள் ஓட்டு யாருக்கு? இது சாமானியனின் குரல்.
டியர் வியூவர்ஸ், இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. ரெட் கலர்ல தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க. இது உங்கள் சேனல் Smile Please.
Hi பூனை, வா வா வா. என்ன இந்த பக்கம்?
என் முதலாளி வெளியில போயிருந்தான், அதான் நேரம் பார்த்து வெளியில வந்துட்டேன்.
என் முதலாளியும் வெளியில தான் போயிருக்கான்.
எங்க போயிருப்பானுங்க?
ரெண்டு பேரும் ஓட்டு தான் போட போயிருக்கானுங்க.
இவனுங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போடுவானுங்க?
யாருக்கு ஓட்டு போட போறானுங்க? என் முதலாளி இருக்கானே, அவன் ஒரு மானம் கெட்டவன். யார் நிறைய காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் போடுவான்.
உன் முதலாளியாவது பரவாயில்ல, மானம் கெட்டவன். ஆனா என் முதலாளி கேடு கெட்டவன். அப்போதைக்கு யார் ஜெயிப்பாங்கன்னு பேர் அடிபடுதோ அவங்களுக்கே ஓட்ட போட்டு விட்டுருவான்.
சரி, நம்ம ரெண்டு பேரும் மனுஷ பதர்களாக பிறந்திருந்தோன்னு வச்சுக்க.
அட நமக்கு ஏன்பா அந்த மானம் கெட்ட பழப்பு?
கொஞ்சம் கம்முன்னு இருப்பா, கேட்கறதுக்கு சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் மனுஷ பதர்களாக பிறந்திருந்தா நீ யாருக்கு ஓட்டு போடுவ?
நான் BJPக்கு தான் போடுவேன்.
ஏன் அப்படி?
என்ன எப்படி கேக்குறீங்க? எவ்வளவோ நல்ல திட்டம் வந்திருந்தது. டாய்லெட் கட்டுறதுக்கு ஊக்குவிக்கப்பட்டது, அனைவருக்கும் வீடு கட்டி தரும் திட்டம், இப்படி நிறைய நல்ல திட்டம் எங்க ஆட்சியில தானே ஆரம்பிச்சோம்.
ஆமா, நீ சொல்றது உண்மைதான். பட் ஏன் 15 லட்சம் அக்கௌண்ட்ல போட்டு வர்றதா சொன்னீங்க?
ஆமா, நாங்க சொன்னதுதான். எங்க கட்சி ஆளுங்க அக்கௌண்ட்ல எல்லாம் சொன்னதுக்கு மேல கோடிக்கணக்குல போட்டு விட்டாங்கப்பா.
அடப்பாவிகளா, சாதாரண பொதுமக்கள் அக்கௌண்ட்டுக்கெல்லாம் ஒரு பைசா வரலையே.
அதுக்கு நாங்க என்ன பண்றது?
ஒன்றும் பண்ண வேணா, பதில மட்டும் சொல்லு. எதுக்கு ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் 15 லட்சம் போட்டு வர்றதா சொன்னீங்க?
அதுக்குதான் அவங்க ஆளு நிதின் கட்கரியே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரேப்பா. அப்பதைக்கு நாங்க ஜெயிப்போம்னு எங்களுக்கே தோணல. அதனால எலெக்ஷன் ஜூப்லாவில என்னென்னமோ அடிச்சு விட்டோம், அது கடைசியில கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னு அவரே சொல்லியிருந்தாரு.
அடப்பாவிகளா, அவங்க ஆள் ஒருத்தவரே இந்த அளவுக்கு தைரியமா உண்மையை சொன்னாரா? இன்னுமா கட்சியில வச்சிருக்காங்க அவரை?
சரி, என்னைய இவ்வளவு கேள்வி கேக்குறியே, நீ யாருக்கு ஓட்டு போடுவ?
நான் Congress உக்கு தான் போடுவேன்.
Congress நிறைய கவர்ச்சிகரமான தேர்தல் அறிக்கையெல்லாம் விட்டதா சொன்னாங்க. அப்படி என்ன சொன்னாங்க?
அதான் சொன்னோம்லப்பா, நாங்கெல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு 6000 ரூபா போட்டு வர்றதா சொன்னோமே.
என்னது, வெறும் 6000 ரூபாயா?
பட் நீங்கள் சொன்ன 15 லட்சத்துக்கு இது பரவாயில்லையே, நம்புற மாதிரி தானே இருக்கு.
ஆனாலும் உங்க கட்சி வலுவான எதிர்கட்சி மாதிரி தெரியலையேப்பா, அதுக்கு எப்படி ஓட்டு போடுறது?
யார் ஜெயிக்கிற மாதிரி இருக்கோ அந்த பேருக்கே ஓட்டு போட்டு விட்டா அப்புறம் ஆணவத்தில் தான் ஆடுவாங்க. எப்படி நல்லது செய்வாங்க?
இருக்கலாம், ஆனா உங்க ஆளுங்க ஏதோ தமிழர்களுக்கு துரோகம் பண்ணிட்டதா சொல்றாங்களே.
உங்க ஆளுங்க கூட தான் தலித்துகளுக்கு துரோகம் பண்ணிட்டதா சொல்றாங்க. இந்த மனுஷங்களுக்கு இதே வேலைப்பா. Congress வந்தா தமிழர்களுக்கு துரோகம் பண்றதா சொல்றாங்க, பாஜக வந்தா தலித்துகளுக்கு துரோகம் பண்றதா சொல்றாங்க. ஆனா இந்த ரெண்டு கட்சியை விட்டுட்டு மூணாவது கட்சியிலேருந்து ஒருத்தர் பிரதமரா தேர்ந்தெடுக்க மாட்டானுங்க. வெறும் வெட்டி பேச்சு தான் பேசுவானுங்க.
எங்கப்பா மூணாவது கட்சியிலேருந்து ஒருத்தரை பிரதமரா தேர்ந்தெடுக்கிறது? முதலமைச்சரா தேர்ந்தெடுத்தாலே பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போது மக்களுக்காக பதவியை தூக்கி போடுறேன் அப்படின்னு கண்டிட்டு ஓடுறாங்க. துணிஞ்சு நின்று அடிக்கிறவங்கள தானே தேர்ந்தெடுக்க முடியும். அப்படி யாரும் தெரியலையே.
மெயினான ரெண்டு பார்ட்டியும் வேணாம், புதுசா மூணாவது கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கவும் மனசு இல்லை. அப்படின்னா பேசாம நோட்டாவில் போட்டுடலாமா?
ஐயோ நோட்டாவா? அதை போட்டு என்ன பண்றது? நோட்டாவுக்கு எவ்வளவு ஓட்டு விழுந்தாலும் அது போக மிச்ச ஓட்டுல யாரு ஃபர்ஸ்ட் இருக்காங்களோ அவங்கதான் ஆட்சி அமைப்பாங்க. இதுல நோட்டாவுக்கு போட்டதால என்ன புண்ணியம்?
கட்சிக்கும் வேணாம் நோட்டாவுக்கும் வேணாம்னா அப்புறம் யாருக்கு தான் என் ஓட்டு போடுறது?
எங்களுக்கே போடுங்க,
சரியா, உங்களுக்கே போடுறோம், நீங்கள் தான் ஆட்சிக்கு வரீங்கன்னு வச்சுக்கோங்க.
நாங்க தான் வருவோம். போன வாட்டி மாதிரி தனிப்பெரும்பான்மையில இல்லைனாலும் இந்த வாட்டி கூட்டணி கட்சிகளோட சேர்ந்தாவது ஆட்சி அமைப்போம்.
சரி, அப்படி அமைப்பீங்கன்னு கூட வச்சுக்கலாம். நீங்கள் மக்களுக்கு என்ன பண்ண போறீங்க?
நாங்க என்ன போன வாட்டி பட்டேலுக்கு சிலை கட்டின மாதிரி இந்த வாட்டி ராமருக்கு கோயில் கட்டுவோம்.
எப்பா தாங்களடா சாமி, நான் மக்களுக்கு என்ன நல்லது செய்வீங்கன்னு தானே கேட்டேன். ராமருக்கு என்ன செய்ய போறீங்க நான் கேட்டேன். ஒத்துக்கிறேன்பா, ராமர் மதிப்புடைய ஒரு கடவுள் தான். ஆனா வணங்குறதுக்கு மனுஷங்க இருக்கிற வரைக்கும் தானே கடவுளுக்கும் மரியாதை. வணங்குறதுக்கு மனுஷங்களே இல்லாதப்ப கடவுள் இருந்து என்ன பிரயோஜனம்? மக்கள் வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு ஏதாவது பண்ணுங்கப்பா.
நாங்க உருப்படியா ஏதாவது பண்ணாலும் ஏத்துக்க மாட்டீங்க. உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்தாலும் ஊழல் பண்றீங்க. எங்க ஆட்சியில பாத்தீங்களா உங்க ஆளுங்க எவ்வளவு பேர் ஊழல் புகார்ல மாட்டிக்கினாங்கன்னு?
ஒத்துக்கிறம்பா, எங்க ஆளுலையும் சில பேர் ஊழல் பண்ணாங்க தான். ஆனா எதிர்கட்சி ஆளுங்க வீட்டுக்கே ரெய்டு அனுப்புனா எப்படி? உங்க ஆளுங்க வீட்டுக்கும் கொஞ்சம் அனுப்புங்க. உங்க ஆளுங்க ஊழல் புகார்ல சிக்கினாலும் கண்டுக்க மாட்டீங்க. பெண்களுக்கு எதிரான பல சர்ச்சை கருத்து பேசினாலும் கண்டுக்க மாட்டீங்க. பாலியல் புகார்ல சிக்கினாலும் கண்டுக்க மாட்டீங்க. யாராவது கருத்து சுதந்திரத்தை பயன்படுத்தினா கூட அடிச்சு கொன்னுடுறீங்களே. இப்படி ஒரு சூழ்நிலையில இவனுங்களா ஜனநாயக ஆட்சின்னு வேற சொல்லிப்பானுங்க.
கருத்து சுதந்திரம் ஜனநாயகமா அப்படின்னா?
இந்த ஸ்கிரிப்டை தயாரிச்சவன் உண்மையை சொல்ல தைரியம் இல்லாம நம்மளை பேச விட்டுட்டான்ல. அப்படி இல்லாமல் தனக்கு தெரிஞ்ச உண்மைகளை தானே வெளிப்படையாக பேசுகிற நிலை எப்போ வருதோ அதுதான் ஜனநாயகம், கருத்து சுதந்திரம்.
ஆனாலும் உனக்கு பேராசைதான். மனிதர்கள் நல்லா உங்களை வெட்டி தின்னுட்டு இருந்தாங்க. அதை தடுத்து நிறுத்தினதே நாங்க தான் தெரியுமா?
நீ மூடு. உள்நாட்டு மக்கள் தான் சாப்பிடக்கூடாது, வெளியில் வெட்டி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல நீங்கள் தான் டாப்பு தெரியுமா?
ஒரு பாயிண்ட உருப்படியா பேச விட மாட்டானே. ஏன் தலைவரே இதுங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க நினைச்சீங்க? ஏன் இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்ல? நீட் எக்ஸாமும் சரி ஜிஎஸ்டியும் சரி, அதை கொண்டு வந்தது Congress நீங்க. ஆனா ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே நாங்க என்னமோ திட்டமிட்டு கொண்டு வந்த மாதிரி எங்களை எதிர்க்கிறீங்க பாத்தீங்களா? ஆனா அதை கூட விடுங்கய்யா, மன்னிச்சிடலாம். பிரச்சாரம் பண்ணும்போது நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட் எக்ஸாம் எடுக்கிறோம்னு ஒரு அறிக்கை விட்டீங்க பாத்தீங்களா? அததான் இன்னும் ஜீரணிக்க முடியல. நான் தெரியாம தான் கேக்குறேன், ஏன் எப்படி?
சரி, ஜிஎஸ்டியாலேயோ இல்லை நீட் எக்ஸாமாலேயோ ஒரு கிரெடிட் வந்திருந்தா Congress கொண்டு வந்ததை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்தணும்னு யாராவது வாயை திறந்திருப்பீங்களா என்ன?
நோ, வே.
அப்புறம் நாங்கள் மட்டும் என்ன இதுக்கு வாயை திறக்கணும்?
இது எப்படி தமையா இருக்கு? திமுக கொண்டு வந்த சமச்சீர் கல்வியை அதிமுக நடைமுறைப்படுத்தும் போது அதிமுக பீரியட்ல கல்வி சரியில்லைன்னு திமுகவே குற்றம் சாட்டினாங்களே, அந்த மாதிரி இருக்கியா?
என்னதான் இருந்தாலும் எங்கள் கூட்டணி கட்சியில் அப்படிதான் இருப்பாங்க. ஆனாலும் தமிழ்நாடு கட்சிகள்லாம் நம்மளோட கம்பேர் பண்ணாதையா, அவங்கெல்லாம் நம்மளை விட நடிப்புக்கு பேர் போனவங்க. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஒரு கட்சி அனுமதி வழங்குச்சு, இன்னொரு கட்சி அடிக்கல் நாட்டுச்சு. ஆனால் பிரச்சனைன்னு வந்தோடனே ஒருத்தன் ஆதரிக்கிற மாதிரி ஒருத்தன் எதிர்க்கிற மாதிரி சீன் கிரியேட் பண்ணாங்க பாத்தியா?
நீ ஆட்சிக்கு வந்தா நான் குறை சொல்லணும், நான் ஆட்சிக்கு வந்தா நீ குறை சொல்லணும், எதுக்கியா இப்படி?
சிஎம் சீட்டோ பிரதமர் சீட்டோ ஒன்று நீ இல்லைன்னா ரெண்டுல ஒருத்தர் தான் ஆட்சி செய்யணும். ஆனால் மூணாவதா அந்த நடுவில் ஒருத்தன் மட்டும் வளர்ந்துடவே கூடாது.
ரொம்ப நல்லது. ஆமா, ஒருவேளை நீங்க ஆட்சிக்கு வந்துட்டா என்னையா பண்ணுவீங்க? கவர்மெண்ட் ஆபீஸ்லாம் சனி ஞாயிறுலயும் இயங்க வச்சுட்டு அடுத்த தேர்தல் வரும்போது அரசு ஊழியர்களுக்கு சனி ஞாயிறில் விடுமுறை விடப்படும் அப்படின்னு அறிக்கை கொடுப்பீங்களோ?
சீச்சி, நாங்கள் எதில் கை வச்சாலும் கை வைப்போமே தவிர அரசு ஊழியர்களோட நலனில் மட்டும் கையவே வைக்க மாட்டோம்.
எக்ஸாக்ட்லி. சி, நெகட்டிவ்னு பார்த்தா பேசிக்கிட்டே போலாம். எல்லா திட்டமும் ஓட்டு வங்கியை குறி வச்சுதான் தீட்டப்படுது. எங்க ஆட்சி பிசினஸ் மேன்களோட நலனை மையமா வச்சு நடக்குது. நீங்க ஆட்சிக்கு வந்தா அரசு ஊழியர்களுக்கு நிறைய சலுகைகளை வழங்குறீங்க. எங்களுக்கு பிசினஸ் மேன்களுக்கு நல்லது செஞ்சா அவங்க குடும்பத்தோட ஓட்டும் கிடைச்சிருமேன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். உங்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு நல்லது செஞ்சா அவங்க குடும்பத்தோட ஓட்டு கிடைக்குமேன்னு ஒரு நினைப்பு. ஆக மொத்தம் எல்லாம் ஒரு குட்டையில விழுந்த மட்டை தான்.
அப்படியே யாருக்காவது கோயில் கட்டணும், யாருக்காவது செலவு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஊழல் பண்ணி வச்சுருப்பீங்களே, அந்த பணத்துலேருந்து செய்யுங்கயா. எதுக்கு பொதுமக்களோட பணத்தை வீணடிக்கிறீங்க? ஏன்னா செலவழிக்கிறது மக்களோட வரி பணம், ஆனால் பெருமை பீத்துக்கிறது நீங்களா? கன்றாவி சகிக்கல.
இப்படியே பழமையா சிந்திக்கிறத விட்டுட்டு எப்பதான் மாடிஃபைடு மாடா மாற போற?
நீ எப்போ பியூரிஃபைடு பூனையாக மாறுறியோ அப்போ மாடிஃபைடு மாடாக மாறிக்கிறேன்.
நம்ம நிகழ்ச்சியோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அரசியல்வாதிகள் கிட்ட ஏதாவது கோரிக்கை வைக்க விரும்புறியா மாடு?
எப்போ அரசியல்வாதிகளே, தயவு செய்து 4 ஆண்டு கால சாதனை, 5 ஆண்டு கால சாதனை அப்படின்னு சொல்லி ஓட்டே கேட்காதீங்க. ஏன்னா அது சாதனை இல்லை, அதுதான் சர்வீஸ், அதுதான் உங்க வேலை. எந்த கிளர்க்காவது தான் ஒரு ஃபைலை முடிச்சிட்டேன், 2 ஃபைலை முடிச்சிட்டேன்னு மைக்கு பிடிச்சி கத்துறானா? இல்லை எந்த ஆசிரியராவது நான் ஒரு பாடம் முடிச்சிட்டேன், 2 பாடம் முடிச்சிட்டேன்னு மைக்கு பிடிச்சி கத்துறாங்களா? அவங்க வேலை செய்யறது மக்களோட வரி பணம்னா நீங்க செய்யறதும் அதே தானே. அப்புறம் நீங்க மட்டும் ஏன் அந்த கூவு கூவுறீங்க? நான் அரசியல்வாதிகள் கிட்ட வச்சுட்டேன், நீ மக்கள் கிட்ட ஏதாவது ஒரு கோரிக்கை வைப்போனே.
உன்ன மாதிரி நான் வளவலன்லாம் பேச மாட்டேன். மக்களே, நோட்டு மேல கவனம் வைக்காம ஓட்டு மேல கவனம் வைங்க.
அப்படியே இந்த கேட்டு மேலேயும் கவனம் வைங்க. உங்கள் வீட்டுக்கு வந்தால் எதையாவது ஊற்றி விட்டு குடிச்சிரும்.
ஆமா, இவரு மட்டும் கழனி தண்ணி வச்சா எட்டி நின்னு வேணான்றுவாரு. ஆமா, நம்ம மனுஷ பயல்க நம்ம சொன்னதை பத்தி எல்லாம் யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இவனுங்களா சொல்லிப்பானுங்க. இவனுங்களுக்கு தான் 6 அறிவு இருக்குது, நமக்கு 5 அறிவு இருக்குன்னு. ஆனால் நம்ம யோசிக்கிறத கூட இவனுங்க யோசிக்க மாட்டானுங்க.
இந்த பொதுமக்களுக்கு யார் ஆட்சிக்கு வந்தாலும் தங்களை ஏமாற்றி பழைக்க தான் வந்திருக்காங்கன்னு ஸ்ட்ராங்காக ஒரு எண்ணம். அந்த ஏமாற்றி பழைக்கக்கூடிய ஆட்சியாளரை தான் தான் தேர்ந்தெடுத்திருக்கோன்ற அறிவே இல்லாமல் கோவப்படுவானுங்க. அப்படியே கோவப்பட்டாலும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் தான் காட்டுவானுங்களே தவிர ஓட்டில் காட்டினதா சரித்திரமே இல்லை. சரி சரி வா வா, ரொம்ப பேச வேணாம், நம்ம முதலாளிங்க ஓட்டு போட்டு வந்துட போகிறாங்க. ஏன்னா அவனுங்களுக்கு பப்ளிக்கில் ஏற்படுற கோவத்தெல்லாம் அங்கே காட்ட முடியாமல் நம்மளை மாதிரி அப்பாவி ஜீவன்க மேலேயும் நம்மளை மாதிரி மனுஷ பிரிவில் பிறந்திருக்க சில அப்பாவி ஜீவன்க மேலேயும் தான் காட்டுவாங்க.
ஆமாம்பா, எதுக்கு நமக்கு ஊர் வம்பு, வா வா போயிடலாம்.
இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.